அந்த காடு மலை கடந்து கண்ணை கடிகம் மாலை
நான் கடந்து
அந்த சோலை மரம் கடந்து கண்ணை சொகுசுடானே
வாராங்கோ.
அரண்மனைக்குத்தானே வந்து செல்லத்தோட்டி ஆனவர் தானே கூப்பிட்டு அழைத்தார்.
ஆ ஆ
ஏனை கவுண்டரே, எனக்கு என்ன பண்றீங்க அரண்மனையில?
சும்மாதான் இருக்கிறேன்.
ஏதோ வர சொல்லி இருந்தீங்களாமா? என்ன சமாச்சாரம்? ஆத்தா எங்க போயிட்டாங்க?
ஆத்தா ஆத்தா வீட்டில் தான் இருக்குதா?
ஆஹா, அந்த குட்டையை அத வெள்ளாடு வெள்ளாடு குட்டி ஓட்டுச்சுங்க.
போட்டுருச்சா?
வெள்ளாடு கருமுட்டியா போட்டிருக்குதுங்க, ஏன் தெரியலீங்க.
கருங்குட்டியே போட்டுருச்சா?
ஆமாங்க.
சரி கூட ஏதோ ஒரு குட்டி இருந்துட்டு போகுது.
ஆ ஆமாங்க, சின்ராசாட்டம் இருக்குது குட்டி.
ஆமா. ஆ இது என்னன்னு தெரியுது. சரி சரி, அப்படியா?
ஆ கவுண்டருக்கு தெரியுது. ஆ
சரி சரி சரி, தெரிஞ்சுட்டு போதே. எது கூப்பிட்டுனவனையே ஏதோ வேலையே நினைச்சா வேலை செஞ்சுட்டு மறந்து போயிட்டேன்.
அதான் பாருங்க.
பாரு.
அட ஆமா, ஓலையில கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓலைங்களா?
ஆ ஏன்?
ஐயா ஆத்தா, ரெண்டு பேரும் நல்லா இருந்தீங்க, ஊர் நல்லா இருக்கு. இப்பெல்லாம் சின்ன சும்மா வந்துக்கிறாங்க, அது கூட ஓலை வேணுங்கிறீங்களா?
ஏ இல்ல இல்ல, அட எஸ்மா சின்ன எஸ்மாக்கு பேர் வைக்கிறோம்.
ஓ பேர் சூட்டு விழாங்களா?
ஆ பெயர் சூட்டு விழா.
நானும் கூட ஓலை வேணும் சொன்ன காட்டி விசுக்கணும் நல்லா இருக்கிறேன்.
ஓலை வேணும், ஓலையெல்லாம் எழுதி வச்சிருக்குது, கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு உன்னை கூப்பிட்டேன்.
ஓ அங்க எங்க போய் கொடுக்குறதுங்க?
அட முவேந்திர மன்னர்களுக்குதான்.
அப்படிங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க, நான் உடனே போய் எல்லாம் கொடுத்துட்டு சாட்டுப்புறையெல்லாம் போட வேண்டியது சாட்டுப்புறை ஓட்டு வந்துடணுங்க.
சரி சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரி. அட இரு, நீங்களே வச்சுக்கிறீங்களா?
அவர் கூப்பிட்டா எடுத்துட்டு பாருங்க.
ஆ சரி, போயிட்டு வா சார்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரி.
போயிட்டு வந்து அந்த வீட்டுக்காரி வந்தா கொஞ்சம் கஞ்சி இருந்தா ஊத்திடுங்க.
ஆ சரி சரி, ஊற்றிருப்போம்.
நல்லா படுத்துருந்தாருங்க. நான் வேற வந்து அரை மணி வந்து கஞ்சி குடிச்சிட்டு போனாங்க.
ஆ சரி சரி சரி, அப்புறம் ஊற்றிக்கிறேன்.
நல்லா ஊத்திடுங்க. போயிட்டு வாங்க.
ஆ சரி.
அப்படி என்று அந்த பத்திரிகை சொல்ல எல்லாம் தானே வாங்கி கொண்டு மூவேந்த பேரரச மன்னர்களுக்கும் தானே அழைப்புதனை தானே விடுத்துத்தானே வந்தார்கள்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
மூவேந்த பேரரச மன்னர்களுக்கும் அழைப்புதனை விடுத்து விட்டு நாடெங்கும் தானே சாட்டுப்புறையானதான் போட வேணும் என்று என்ன வேணும் திரும்படிச்சாங்கண்ணே அம்மையாரோ.
ஆ ஆமா. வேலையிலே
சொல்லை சொல்லை கண்ணே அதினம் படைத்தான் அதினம் படைத்தான் சொந்த முள்ளோ கண்ணே வாயினாலே
பெரும்பரிச சொல்லி சொல்லி சாமி விரும்படிச்ச
தினம் படைத்தான்.
அட விரும்படிச்ச
ஆமாம்
அந்த சொந்தமுள்ள சாமி வாயாலே
அடைச்சாரா கண்ணே பெயராளாக.
பேர
தமிழ்கோசைய
நமகோச
ஆமாம்மா
கோட்டையெல்லாம் சாமி
திரும்பமது தம்பி சத்தமென்ன
சத்தம் என்ன
சத்துவமென்ன
அடடட
ஏழோர தம்பி தானே சைக்கிய
அங்க திரும்பமது சாமி சத்தம் என்ன சத்தம் என்ன அந்த ஏழூரு சாமி தான் இசைக்கும்.
சத்தமென்ன ஆமாம்மா அவன் அடைச்சான் திரும்ப ஓசன் அந்த அகிலம் எல்லாம் தானே சைக்கோம் அந்த கொட்டூராந்திரம்போச தம்பி கோட்டையெல்லாம்
கேக்கட்டுன்னு.
அந்த நாட்டிலான உள்ள சனோம் அதனால மூடானை கேட்டுக்கங்கோம் ஊருல உள்ள சனோ தம்பி உண்மையாகோ.
ஆமா கேட்டுக்கோங்க.
சாமிகளை இதனால் ஊர் மக்களுக்கு தான் தெரிவிப்பது என்னவென்றால், வருகின்ற புதன்கிழமை அன்றுதானே அரமண மாளிகைகளை சின்ன சுமாங்களுக்கு தான் பெயர் சூட்டு விழாவான நடத்துறாங்க.
ஆமா
எல்லாம் ஒரு நாளைக்கு முன்பதாகவே அரண்மனை தானே வருகை தந்து பெயர் சூட்டு விழாவினை தானே சிறப்பித்து தர வேண்டும் படியாக எசமாங்களுடைய உத்தரவுங்க.
ஆமா. ஆ.
எல்லா நேரங்காலமே அரண்மனைக்கு வந்துருங்க சாமியோ.